Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய நாளின் விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பையும் முதலிலே நாம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினாறு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்றைய திதி பதினொன்று மூன்று வரை ஏகாதசி, அதற்கு பிறகு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் மாலை வரை திருவாதிரை, அதற்கு பிறகு புனர்பூசம். இன்றைய சந்திராஷ்டத்தை பெறுகின்ற ராசி விருச்சகம். இன்றைய நாளுக்கு உரிய மகரிஷி ஜமத்கனி. அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் ஓம் ஸ்ரீ ஜமத்கனி மகரிஷியே போற்றி போற்றி என்று ஒன்பது தடவை சொல்லி வர மகத்தான மாற்றங்கள் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஏற்படும். யாரெல்லாம் சனிக்கிழமையிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் மகர ராசியிலே பிறந்தார்களோ, கும்பராசியிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் பூசம் அனுஷம் உத்தரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு என்ற தேதிகளிலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் நான்கு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்னில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் திருவாதிரை சுவாதி சதயம் என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்த தினம் கொண்டாடுகிறார்களோ, திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். மேற்கு திசையிலே தலைவாசலாக வைத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இன்றைய மாலை நேரத்திலே அனுமன் ஆலயத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கி உற்சாகத்தையும் பலத்தையும் பெறலாம். இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்குரிய பலாபலன்களை பார்த்துவிட்டு அந்த ராசியினுடைய தினப்பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம், ஒன்றன் பின் ஒன்றாக.
முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கும் துணிச்சலுக்கும் வீரத்திற்கும் பேர் போன முதன்மையிலே இருக்க வேண்டும் என்ற எண்ணமுடைய மேஷராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றியை குவிக்கும். இளைய சகோதரத்தின் மூலமாக ஜெயம் உண்டாகும். சிறு பயணங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் தித்திப்பான நன்னாள். ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மிருகசிரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய சாந்த தன்மைக்கும் காந்த தன்மைக்கும் நிதானத்திற்கும் சிவனின் வாகனத்தை பெற்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே குடும்பத்திலே கொடுக்கின்ற வாக்கிலே கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நிதானமாக வார்த்தைகளை கையாள வேண்டும். அப்படி செய்தால் இன்றைய நாள் இனிப்பான நாளாக இருக்கும் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மிருகத்திரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலிதனத்துக்கு பேர் போன கவர்ச்சியாக பேசுவதற்கு பேர் போன, கருத்தாக அழகாக பேசுவதற்கு பேர் போன அதிர்ஷ்டத்தை வைத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இன்றைய தினத்திலே உங்கள் ஆசைகளை தூண்டினாலும் கூட அடக்கமாக இருந்து உங்கள் வாழ்க்கை துணையோடு ஒற்றுமையாக இருந்தார் இது உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உங்கள் அலுவலகத்திற்கும் உங்கள் தொழிலுக்கும் ஒரு ஏற்றமான மகிழ்ச்சியான நாள் இது. கடகராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய எச்சரிக்கை உணர்வோடு எதிலும் ஜாக்கிரதையாக இருந்து கற்பனா சக்தி மிகுந்த கவலைக்கு இடம் கொடுக்காமல் வாழுகின்ற கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் ஒரு தூர தேச பயணத்தை குறிக்கும் அல்லது ஒரு பயணத்தை குறிக்கின்ற நாளாக இது இருக்கும். இன்றைய நாளிலே பாஸ்போர்ட், விசா, உங்கள் வெளிநாட்டு பயண பிரச்சனை என்பது எல்லாம் முடித்து அதிலே ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து வழி நடத்துகின்ற இந்த நாள் ஒரு அருமையான நாள் என்பதை கடக ராசியை சார்ந்தவர்கள் மறுக்கலாகாது. சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை தலைமை பதவிக்கு உங்களை அடிக்க ஆள் இல்லை. அரசாங்கத்திலே பணிபுரிய அதிக வாய்ப்பு பெற்ற சிம்ம ராசிக்காரர்களே, நிர்வாக திறமையிலே உங்களை யாராலும் அடித்து வீழ்த்த முடியாது. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு லாபகரமான தினம். மூத்த சகோதரம் சகோதரியின் மூலமாக உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற்று சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் கொடுக்கின்ற இந்த நாள் ஒரு பொன்னால். இதை அருமையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட கணிதத்திற்கு பேர் போன கணிப்பு திறன் உள்ள இயற்கையிலே ஜோதிட அறிவு மிகுந்த அனைவரையும் புரிந்து கொண்டு உங்களை புரியாதபடி நடந்து கொள்ளுகின்ற கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே தொழிலிலே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். தொழில் சிந்தனையாகவே இந்த நாளை கடத்துவீர்கள். உத்தியோகத்தில் தொலை தொல்லைகள் உங்களை அலைகழித்தாலும் இந்த நாளின் இறுதியிலே வெற்றி பெறுவது நீங்கள்தான் என்பதை மறந்து இருந்து விடக்கூடாது. அதே நேரத்திலே வெற்றியை நீங்கள் பறித்து செல்ல வேண்டும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கவர்ச்சிக்கு பேர் போன, காந்த சக்திக்கு பேர் போன, ஆடம்பரத்துக்கு பேர் போன, அழகுக்கு பேர் போன, பிறரை எடை போடுவதற்கு பேர் போன இந்த துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய சொத்துக்கள் வில்லங்கம் இருக்கிறதா? தந்தையோடு கருத்து மோதுதல் இல்லாத, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பூஜையிலே குறையில்லாத, மேல்நாட்டு பயணத்திலே எந்த வில்லங்கமும் இருக்காத முயற்சியை செய்து அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார்.
விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டம் இருப்பதா சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். சாந்த தன்மையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். சமாதானத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அமைதியை காத்தல் வேண்டும். ஆக்கபூர்வமான தொடக்கமான முக்கியமான பத்திரங்களில் கையெழுத்திடுவது, பயணத்திலே கவனத்தை செலுத்தி குலதெய்வத்தை வழிபட்டு, முன்னோர்களை வழிபட்டு, இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு இந்த நாளை நீங்கள் நகர்த்த வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்களை பார்க்கலாம். மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சக பாகஸ்தர்களோடும் மனைவியோடும் எச்சரிக்கையாக கருத்து வேறுபாடு வராமல் வேலைக்காரர்களுடன் அன்பாக அதட்டாமல் நடந்து கொண்டார் இந்த நாள் இனிப்பான நாள், இல்லை என்றால் இது கசப்பான நாளாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்புரிய வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட இந்த மகர ராசிக்கு நிகர ராசி இல்லை. மகர ராசி என்றாலே மகத்தான காரியங்களை அப்படியே அடக்கமாக இருந்து செய்கின்ற இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் விரோதிகளை அடக்குகின்ற தினம். விரோதிகள் இயற்கையிலே வலிவை இழக்கின்ற தினம். இன்றைய தினத்திலே வியாதிகள் உங்களிடம் தலை காட்டாது, அடக்கமாக இருக்கும். மருந்தை ஏற்றுக்கொண்டு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இன்றைய தினத்திலே சற்று கவன கூடுதலாக நடந்து கொண்டால் விபத்துகள் தலை காட்டாது என்பதை மகர ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். அவிட்ட மூன்று நான்கு சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்கள் ஓய்வு எடுக்கும் பொழுது உங்களை போன்று யாராலும் ஓய்வெடுக்க முடியாது. வேலை செய்தாலும் உங்களை போன்று யாராலும் வேலை செய்ய முடியாது. எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் அது கும்பராசிக்காரர்கள்தான். அந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகளிடம் எச்சரிக்கையாக தேவை. குலதெய்வத்தினுடைய வழிபாடிலே ஏதாவது குறை இருந்தால் நிறைய செய்து கொள்ளலாம். மேலும் பிதுர் தோஷம் ஏதாவது இருந்தால் அந்த பிதுர் தோஷங்களை சாந்தி செய்வதற்கான முயற்சியை செய்தால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிப்பான நாளாகும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் புரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய கடைசி ராசியாக இருந்தாலும் கடைசியிலே நீங்கள் இருக்க மாட்டீர்கள். ஆன்மீக சக்தியே பெரிய சக்தி, அதனால் முடியாத வேலைகளே கிடையாது என்று பிறருக்கு உபதேசம் வழங்கி அந்த உபதேசத்தை கடைபிடித்து அனைவரிடம் நற்பெயரை பெறுகின்ற மீன ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே அன்னையோடு கருத்து வேறுபாடு நடக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். உங்கள் சொத்துக்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். அதால் அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் இருந்தாலும் அதை அந்த குறைபாடை நீங்கள் நிறைபாடாக செய்து கொள்ள வேண்டும். கவனத்தோடு இருந்தால் இது ஒரு அற்புதமான நாள் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து புரிந்து தெரிந்து அறிந்து செய்து கொண்டால் நலமே. இது வரையிலே அனைத்து ராசிகளுடைய பொதுவான அந்த பலாபலனை தெரிந்து கொண்டோம். தனிப்பட்ட முறையிலே ஜோதிட ரீதியான பிரச்சனை, எஞ்சோதிட ரீதியான பிரச்சனை, வாஸ்து ரீதியான பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தோடு முன்பதிவு செய்து ஜோதிட ஆலோசனையை பெற்று நீங்கள் நலமாக வளமாக பலமாக வாழ எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலனிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.